Ananya patia apa.
Hello. டேய் கோவிந்தா, நாளைக்கு என்ன புது கணக்கு போறாரா, bonus போடுவாரா? அவர் சொல்ற வேலையை மட்டும் நாளைக்கு கரெக்டா பாத்துக்கிறா. சொல்ற வேலையை கரெக்டா பார்க்கவா? அதை விட எக்ஸ்ட்ராவாவே பார்ப்பேன்டா. இந்தா வர்றேன். தம்பிங்களா, நாளைக்கு புது கணக்கு போடுறோம். ஸ்டாக் எல்லாம் எடுத்துட்டு லைட்டா கொஞ்சம் கிளீனிங் ஒர்க் இருக்கும். அதுக்கப்புறம் கடைசியா உங்களுக்கு bonus கனெக்ட் பண்ணி போட்டுடலாம். ஓகேவா?
ஆ ஓகேண்ணா, சிறப்பாக பண்ணிடுவோம்.
டேய் கோவிந்தா, என்னடா வேலையை பாக்குற? சும்மா கட்டையா போடுறான், அவன் ஒன்றும் பார்க்க மாட்டான்டா.
டேய் பண்றது பண்றோம், கரெக்டாக பண்ணுவோம்டா.
டேய் தம்பிங்களா, கிளம்புடா, மணி ஆயிடுச்சுடா. நாளைக்கு காலையில வெள்ளன ஆறு மணிக்கெல்லாம் வாங்கடா, போடா.
என்னடா bonus போட்டாரா?
இருடா, அவ்வளவு சீக்கிரம் போட மாட்டாரா.
அப்புறம் ஏன்டா காலையில ஆறு மணிக்கெல்லாம் கூப்பிடுறாரு?
டேய் தம்பிங்களா, சாப்பிட டிஃபன் வாங்கிட்டாங்களா?
ஆ நான் போறேன். யாரா இவரு சாப்பாடு வாங்கி கொடுத்து போனஸையும் போட்டு கொடுக்குறாருடா, கடவுளுக்கு சமமா இருக்காருடா.
இருடா, அவசரப்பட்டு எதுவும் முடிவு பண்ணிடாத. காலை உணவு பா, சாப்பிட்டோன்னா ரெண்டு பேரும் ஆர்டர் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிருங்கப்பா.
காலையில ஏழு மணிக்கு ஆர்டர் எடுக்கவா?
மதிய உணவு.
எப்பா இதுக்கு மேல என்னால தாங்க முடியாதுடா டேய்.
தம்பிங்களா, bonus கனெக்ட் பண்ணிட்டேன், வாங்கப்பா. ஏன் கோபாலு, நீ ஃபர்ஸ்ட் வாடா. நீ நம்ம கம்பெனிக்காண்டி ரொம்ப உழைச்சிட்ட, ரொம்ப நாளா இருந்து இருக்க. உன்னோட உழைப்புக்கு உனக்கு ஒரு தனியா கம்பெனியை வச்சு தரேன், சரியா? இந்தா வாங்கிக்க, டபுள் bonus வித் உனக்கு பிடிச்ச ஸ்வீட் பாக்ஸ். ஏ தம்பி கோவிந்தா, நீ வாடா. நம்ம கம்பெனில ஜாயின் பண்ணி கரெக்டா பதினோரு மாசம் பதினஞ்சு நாள் தான்ப்பா ஆயிருக்கு. இன்னும் ஒன் இயர் கூட கம்ப்ளீட் ஆகலப்பா.
ம்?
நான் எப்பவுமே bonus கொடுக்குற தேதியில இருந்து ப்ரீவியஸ் டுவெல் மந்த்ஸ் வந்து கால்குலேட் பண்ணுவோம்ப்பா. அந்த ப்ரீவியஸ் டுவெல் மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆயிருந்தா மட்டும்தான் bonus கொடுப்போம்ப்பா.
பரவாயில்லண்ணே, நான் ஒரு பதினஞ்சு நாள் வெயிட் பண்ணி வாங்கிக்கிறேன்.
அப்படியெல்லாம் கனெக்ட் பண்ண மாட்டோம்ப்பா. ஏப்ரல் ஒன்று மட்டும் தான்ப்பா கனெக்ட் பண்ணுவேன், மற்ற எந்த நாளும் கனெக்ட் பண்ண மாட்டேன்ப்பா.
அப்போ எனக்கு இந்த வருஷம் bonus இல்லையா? அடுத்த வருஷம் தானா?
அதுலயே ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குப்பா.
என்ன ஓனர் ப்ராப்ளம்?
இப்போ இந்த வருஷம் புது கணக்கு போட்டதுல ப்ரீவியஸ் இயரை விட இந்த வருஷம் சேல்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கு. டேர்ன் ஓவர் அடியாகுதுப்பா.
தேனை ஒரு அடி ஆகுதா?
அதனால எங்களுக்கு ஒரு ஸ்டாஃப் மட்டும் போதும்பா. நீ இன்னைக்கே பார்த்து விலகிருப்பா.
சரி, அப்போ இன்னைக்கு ஏப்ரல் ஒண்ணுக்கு வேலை பார்த்ததுக்காச்சும் சம்பளம் கொடுங்க.
அதுக்கு தான்ப்பா உனக்கு ரெண்டு வேளையும் சாப்பாடு வாங்கி கொடுத்தேன். கணக்கு பண்ணி பார்த்தோம்னா நீ தான் எனக்கு ஐம்பது ரூபா கொடுக்குற மாதிரி இருக்கும். நான் அதெல்லாம் கேட்க மாட்டேன்ப்பா, நம்ம பையன் தானே, சாப்பிட்டு போ.
Ananya patia apa pe.
டேய் தம்பி, என்னடா இன்னும் வீட்டுக்கு வரல? bonus வாங்கினதும் வெட்டி செலவு எதுவும் பண்ணிடாதடா தங்கம். ஒரு வாரமாக உங்கள் அப்பா உடம்பு முடியாமல் இருக்காருடா. அதை வச்சு தான் அவரோட மெடிக்கல் செலவை பார்க்கணும்டா தங்கம்.
கோவிந்தா கணக்கு க்ளோஸ்.